natrinai padal. குறிஞ்சி மலைப் பாவை பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை பிரிவின்கண் அன்பின் இயற்கையில் தகுவகையதோர் ஆற்றாமையி னான் தோழி தன்னுள்ளே சொல்லியது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் குறிப்பிடப்படவில்லை. நீள்மலை கலித்த பெரும் கோர்க்குறிஞ்சி. நாள்மலர் புரையும் மேனி பெருஞ்சுனை. மலர் பிணைத்தன்ன மா இதழ் மழைக்கண். மயில் ஓரன்ன சாயல் செந்தார்க். கிளி ஓரன்ன கிளவி பணைத்தோள். பாவை அன்ன வனப்பினள் இவள் என. காமர் நெஞ்சமொடு பலபாராட்டி. யாய் மறப்பு அறியா மடந்தை. தேம் மறப்பு அறியாக் கமழ் கூந்தலளே. அகிலின் நெய்பூசி நீங்ககில்லாத மணம் வீசுகின்ற கூந்தலையுடைய தலைமகள்தான் பருவம் உடையள் ஆயினமையால், நீண்ட மலையிலே தழைந்த பெரிய தண்டினையுடைய குறிஞ்சியின் விடியலிலே விரிந்த மலர் போன்ற மேனியையும், பெரிய சுனையிலுள்ள குவளை மலர் எதிர் எதிர் வைத்துப் பிணைத்தாற்போன்ற இமையையுடைய கரிய குளிர்ச்சி பொருந்திய கண்ணையும், மயிலின் ஒருதன்மையொத்த சாயலையும், கழுத்திலிட்ட சிவந்த வரையுடைய கிளியின் ஒருதன்மையொத்த சொல்லையும், பருத்த தோளையும், கொல்லிப்பாவை போன்ற அழகையுமுடையவள் இவளென்று விருப்பம் வரும் உள்ளத்துடனே பலபடியாகப் புகழ்ந்து கூறி, எம் தாய் சிறிதும் மறக்கப்படாத மடந்தையாயிரா நின்றாள் ஆதலின் இவளது ஆற்றாமை தீரக் கூட்டுவிப்பதை அறியின் அவ்வன்னை எத்தன்மையள் ஆவளோ இதற்கு யான் அஞ்சுகின்றேன். தரம். தலைவியின் அழகை வருணிக்கும் natrinai padal இது. நீண்ட மலைச்சாரலில் பூத்த குறிஞ்சி மலர் போன்ற மேனி, குவளை மலர் இணைத்த கண், மயில் போன்ற சாயல், கிளி போன்ற பேச்சு, பருத்த தோள், கொல்லிப்பாவை போன்ற அழகு என தலைவியின் வனப்பை காதலன் வியந்துரைக்கிறான். அகில் நெய் மணக்கும் கூந்தலை உடைய அவள், பருவ வயதை அடைந்ததால் ஏற்படும் மாற்றங்களால் வாடுகிறாள். அவளைப் பிரிய நேர்ந்தால் தாய் கோபம் கொள்வாளோ என காதலன் அஞ்சுகிறான். தலைவியின் அழகையும் காதலனின் ஏக்கத்தையும் பாடல் சித்தரிக்கிறது.